அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களின் இளவரசனாக புதன் பகவான் விளங்கி வருகின்றார். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் கல்வி அறிவு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாகவும் திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பெயர்ச்சியானது ஏற்படவிருக்கின்றது. இதனால மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மகரம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதன் பகவானின் இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களின் ராசி மாற்றம் மட்டுமல்ல, அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நட்சத்திர இடமாற்றம், அஸ்தமனம், உதயம், வக்ர நிவர்த்தி, வக்ர பெயர்ச்சி என அனைத்து செயல்பாடுகளும் மிகவும் முக்கியமானது. மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சியாகி உள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். மாத கோள்களில் ஒன்றாக இளமையான கிரகமாக அறியப்படும் கிரகன் புதன் கிரகம். ஒரு மாதம் அல்லது ஒரு சில வாரங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். புதன் எப்பொழுதுமே சூரியனுடன் இணைந்தே செல்லும். இதனால் சூரியன் பெயர்ச்சிக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்போ பின்போ தான் புதன் பெயர்ச்சியானது நடக்கும். மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி ஆகியுள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். மகர ராசியிலிருந்து நான்காம் வீட்டில் சுகஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் புதனின் பலன் கலவையாகவே இருக்கும். வெற்றிகள் கிடைத்தாலும் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், மன உளைச்சலை சந்திக்க நேரிடலாம். பயணத்தில் கவனம் தேவை. திட்டங்களை ரகசியமாக வைத்துக்கொண்டு வேலை செய்யுங்கள். அதிக நன்மைகளை பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். நிலம், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். வாகனம் வாங்கும் யோகமும் இருக்கின்றது. பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனைகளும் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். உறவினர்களுடன் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. உறவினர்கள் வகையில் வீண் விரோதம் வரலாம். அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். சகோதர வகையில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். வழக்கறிஞர்கள் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது அவசியம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பயணங்களும் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் ஒரு சில ஆதாயம் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிட்டால் கைப்பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள்.
அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதற்கு அதிகமாக உழைக்க வேண்டி வரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானம் அவசியம். புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகளும் கூடி வரும். கணவரின் அன்பும் ஆதரவும் உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய போகிறீர்கள். மூன்றில் சஞ்சரிக்கும் ராகு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி வரும் நிலையில் மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நினைத்த வெற்றி செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவிற்கு வரும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பணவரவு திருப்தி கொடுக்கும். பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். தடைகள் தடுமாற்றம் என்ற நிலை மாறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மாணவர்களின் கனவுகளும் பூர்த்தியாகும். யோகமான மாதமாக இருக்க போகிறது. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் அவரது பார்வையும் உங்கள் ராசிக்கு உண்டாவதால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யோக நிலையை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், நலிவுகள், பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் யாவும் இப்பொழுது உயரப் போகிறது. தொழிலில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முடியாமல் இருந்த வேலைகளும் முடிவிற்கு வரும். விலகி போன உறவுகளும் இனி உங்களை தேடி வருவார்கள். அரசியல்வாதிகளுக்கு, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் புதிய பொறுப்பும் பதவியும் வந்து சேரும். செல்வாக்கு உயரும். வேலை தேடி வந்தவர்களின் முயற்சி பலிதமாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் அமையும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் பூமி சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். மாணவர்கள் ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் மேற்கல்வி பயிலும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்றில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ராகு பகவானும் அங்கே இணைந்து இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும்.
தடைப்பட்ட வேலைகள் நடைபெறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நிலையில் குரு பகவானும் ஐந்தில் சஞ்சரிக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்க இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலுவலக பணியில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். தொழிலாளிகளுக்கு ஊதியம் அதிகரிக்கும், மதிப்பு உயரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை ஏற்படும். பல வழிகளிலுமே பணம் வர ஆரம்பிக்கும். இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சிகள் யாவும் இனி வெற்றியாகும். பெண்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளால் தோன்றிய கவலைகளும் விலகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். மாணவர்களுக்கு மேற்கல்விக்காக எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக புதன்கிழமை அன்று நாராயணனை வழிபட்ட பின்னர் நவ கிரகங்களை வணங்கி பிறகு புதன் பகவானை வழிபட எல்லா நன்மைகளையும் பெற்றுவிடலாம். நம் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது ஐந்து மண் விளக்கு ஏற்றி வழிபடுவதோடு இஷ்ட தெய்வத்தை வணங்கி அதோடு பெருமாளையும் வழிபடலாம். மேலும் அந்த நாளில் பச்சை பயிறு வேக வைத்து பசுமாடுகளுக்கு கொடுப்பது மிகவும் நல்லது. மேலும் திருவெண்காடு திருத்தலம் நவகிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலமாகும். மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் செல்லும் வழியில் சீர்காழியில் அமைந்து இருக்கிறது. புதன் எனும் சொல் புத்தி என்பதில் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சந்திரனின் மைந்தன் புதன் இருவரும் திருவெண்காடு தலத்தில் தவம் இருந்து சிவபெருமானின் அருளை பெற்று தங்களின் பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொண்டதாக புராணங்கள் சொல்கின்றன. சந்திரன் நம் மனதை ஆள்பவர். மனதின் எண்ண ஓட்டத்திற்கு காரணமாக இருப்பவர் சந்திர பகவான். புத்தி கூர்மையை தருபவர் புதன் பகவான். நவகிரகங்களில் சந்திர பகவானுக்கு உரிய தலம் திங்களூர் ஆகும். புதன் பகவானுக்கு உரிய தலம் திருவெண்காடு. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போலவே புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு ஆகும். மேலும் புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறமாகும். அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரையாகும். பச்சை பயிறுதான் புதன் பகவானுக்கு விருப்பமான நைவேத்தியமாகும். வெண்காந்தல் மலர் கொண்டு புதன் பகவானை அர்ச்சிப்பது சிறப்பாகும். திருவெண்காடு தலத்தில் உள்ள புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகி ஆகிய நட்சத்திரங்கள் வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும்.
மேலும் வீட்டில் இருந்து கொண்டே புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திர நாட்களில் வழிபடலாம்.
இதே போலவே புதன் கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபடுவது மிகுந்த பலனை நமக்கு கொடுக்க வல்லது. புதன் கிழமை என்று புதன் ஓரை என்பது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், பின்னர் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் இருக்கும். புதன் கிழமைகளில் புதன் ஓரைகளில் வீட்டில் விளக்கு ஏற்றி புதன் பகவானை மனதார வேண்டிக் கொண்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். வியாபாரத்தில் இதுவரை இருந்த நஷ்டநிலை மாறி லாபம் பெருகும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.